கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த அருமையான காலை வேளையிலும் கூட ASK God YouTube channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் கூட ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். பிரசங்கியினுடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 2வது வசனம். தேவ சமூகத்தினை துணிகரமாய் உன் வாயினால் பேசாமலும் மனம் பதறி ஒரு வார்த்தையும் சொல்லாமலும் இரு. ஆம் தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்திலே நீங்கள் மனம் பதறியோ அல்லது உங்களுடைய துணிகரமாக எந்த வார்த்தையும் நீங்க சொல்லாம இருக்கிறது நல்லது. பாருங்க, தேவ சமூகம் என்றால் என்ன அப்படின்னா, அங்கே தேவனுடைய மகிமை இருக்கும், தேவனுடைய தூதர்கள் இருப்பார்கள், தேவனுடைய கணங்கள் அங்க இருக்கும். அந்த இடத்துல நீங்க போய் துணிகரமாக ஒரு வார்த்தையை நீங்க சொல்லிடாதீங்க. மனம் பதறி எந்த வார்த்தையும் நீங்க சொல்லிடாதீங்க. இந்த வார்த்தை சொல்லுகிறதுக்கான முக்கியமான வார்த்தை காரணம் என்ன தெரியுமா? பொருத்தனைகளை யாரும் ஏறெடுக்காதீங்க. ஆம் தேவ பிள்ளைகளை, பொருத்தனைகள் என்பது என்ன? கர்த்தருக்கு நான் அதை செய்வேன், கர்த்தருக்கு இந்த காணிக்கை நான் கொடுப்பேன், கர்த்தருக்காக நான் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவேன், கர்த்தருக்காக நான் உபவாசிப்பேன், கர்த்தருக்காக நான் இதை செய்வேன் அதை செய்வேன் என்று உங்க வாயினால நீங்க ஏதாவது சொல்வீர்கள் ஆனால் அதை செய்வதற்கான திராணி இருக்கும் என்று அறிந்து கொண்டு நீங்கள் செய்ய பழகுங்கள். ஏன் பொருத்தனை பண்ணக்கூடாது? அப்ப பொருத்தனை நீங்க பண்றது நல்லது. பொருத்தனை உள்ள ஜெபம் கர்த்தர் கேட்பார். அன்னாள் இப்படியாய் பொருத்தனை பண்ணினாள், கர்த்தர் ஒரு குமாரனை தருவீரானால் நான் என்னுடைய அந்த குமாரனை உமக்கு திரும்ப தருகிறேன், ஆண் பிள்ளையை தருவீரானால் அந்த ஆண் பிள்ளையை நான் உமக்கே தருகிறேன் என்று பொருத்தனை பண்ணினாள். அப்படியே அதை நிறைவேற்றினாள். அவளுக்கு ஆசீர்வாதம் வந்தது. ஆனால் பல தேவ பிள்ளைகள் என்ன பண்றாங்க தெரியுமா? தன் திராணிக்கு தக்கதாக அல்லாமல் திராணியை விட அதிகமாக பொருத்தனைகளை செய்கிறார்கள். தன் பலத்துக்கு மிஞ்சி பொருத்தனை செய்கிறார்கள். அவர்கள் செய்ய மறந்து விடுகிறார்கள். அப்படி அல்ல, அது மிகப்பெரிய பாவமா இருக்கிறது. அது தேவ சமூகத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகள். அதை கர்த்தர் கணக்கில் வைத்திருக்கிறார். நீங்க பாருங்க, அதே அதிகாரத்துல 4, 5, 6 நீங்க வீட்டுல வாசிச்சு பாருங்க, பயமுறுத்துகிற வார்த்தைகளா இருக்கிறது. நீங்க வசனத்தை வாசிக்கிற பாருங்க, நீ தேவனுக்கு ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டால் அதை செலுத்த தாமதியாதே. நீங்க கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணிட்டீங்க, ஒரு தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்க செய்கிறதுக்கு தாமதிக்கவே கூடாது. சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடணும். அஞ்சாசனம் போட்டிருக்கு, நீ நேர்ந்து கொண்டதை செய்யாமற் போவதை பார்க்கிலும் நேர்ந்து கொள்ளாமல் இருப்பதே நலம். ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்க பொருத்தனை பண்றதை பார்க்கிலும் பொருத்தனை பண்ணாம இருக்கிறதே நலம். பொருத்தனை பண்ணா நீங்க செய்யணும், பொருத்தனை பண்ணலன்னா நீங்க செய்யாம இருக்கிறதே நல்லது. ஹல்லேலூயா. பொருத்தனை பண்ணிட்டேன், அதை செய்ய முடியல அப்படின்னா நீங்க ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்டுருங்க.
பொருத்தனை பண்ணிட்டீங்கன்னா அது ஏன் ஆண்டவர் அதை கணக்கில் வைத்திருக்கிறார், ஏன் ஒரு முக்கியமான காரியமா பார்க்கிறாருன்னா, வசனம் எப்படியா சொல்லுது, நீங்கள் சொல்லப்பட்ட வசனங்கள் மனிதனுக்கு முன்பாக அல்ல, தூதனுக்கு முன்பாக நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆம், ஒவ்வொரு சபையிலும் ஒவ்வொரு தெய்வ சமூகத்திலும் தூதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் கணக்கு எழுதுகிறவர்கள், அவர்கள் தான் தேவ சமூகத்திலே காரியங்களை தெரியப்படுத்துகிறவர்கள். அவர்கள்ட்ட முன்பாக நீங்க சொல்றீங்க, நான் இந்த காரியம் ஆண்டவருக்காக செய்ய போகிறேன்னு. அப்படி சொல்லி முடிச்சிட்டீங்கன்னா கர்த்தர் அந்த கணக்கில் வச்சிருப்பார், எதிர்பார்த்து காத்திருப்பார். நீங்க செய்யலைங்கிற பட்சத்துல வசனம் எப்படி சொல்லுகிறது, நம்ம பாருங்க 6ஆம் வசனத்துல, அவர் உன் கையின் பிரயாசத்தை அழித்து போடுவார். ஐயோ, பரிதாபமான ஒரு காரியம். நீங்க அப்படி ஒருபோதும் செஞ்சிடக்கூடாது. பொருத்தனை பண்ணும் பொழுது நீங்கள் நிதானித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய இருதயத்திலே முக்கியமாய் தீர்மானம் பண்ணிக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு உங்க வாய் திறந்து நீங்கள் பொருத்தனை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலும் உடைய சத்தியத்தை அனுப்பினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதி உள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.